வணக்கம். ஜூன் வரை வெயில் வாட்டும் ஆய்வு மையம் எச்சரிக்கை. இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் இயக்குனர் மிருத்யுஞ்சய் மொஹபத்ரா நேற்று கூறியதாவது: நம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த ஆண்டு கோடை காலத்தில் வழக்கத்தை விட அதிக வெப்பம் பதிவாகும் சூழல் உள்ளது. குறிப்பாக ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலத்தில் மத்திய மற்றும் மேற்கு தீபகற்ப பகுதிகளில் சராசரி அளவை விட வெப்பம் அதிகரிக்கும். சமவெளி பகுதிகளில் அதிக அனல் காற்று வீசும். இதன் காரணமாக குஜராத், மத்திய மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா, வடக்கு சத்தீஸ்கர், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் கடும் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். இவ்வாறு அவர் கூறினார். இது குறித்து மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறுகையில், லோக்சபா தேர்தல் நேரத்தில் வெப்பம் அதிகரிக்கும் என்ற எச்சரிக்கை வந்துள்ளது. எனவே இதை சமாளிக்க முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. அக்னி நட்சத்திரம் துவங்குவதற்கு முன்பே கோடை வெயில் கொளுத்துவதன் காரணமாக இருபத்து நான்கு அணைகள் வறண்டு விட்டன. நீர்வளத்துறை பராமரிப்பில் பல்வேறு மாவட்டங்களில் தொன்னூறு அணைகள் உள்ளன. இவற்றின் வாயிலாக பாசனம், குடிநீர், தொழிற்சாலைகளின் நீர்தேவை பூர்த்தியாகி வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள அணைகள் வனவிலங்குகள் மற்றும் பறவைகளின் நீராதாரமாகவும் உள்ளன. அக்னி நட்சத்திர வெயில் துவங்குவதற்கு முன்னரே பல அணைகள் வேகமாக வறண்டு வருவதால் குடிநீர் தட்டுப்பாடு தலைதாக்கும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. செய்தியை கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து செய்திகளை கேட்க பின்தொடருங்கள்.